இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Dhoni யை C S K விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி C S K management வந்து பலவிதமான முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், முந்தா நேத்து தான் பிசிசிஐக்கும் ஐபிஎல் பிரான்சைஸ் டீம்ஸ்க்கும் வந்து மீட்டிங் வந்து நடந்துச்சுங்க. இந்த மீட்டிங்ல காரசாரமான விவாதம்லாம் வந்து நடந்துச்சு. ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு விஷயத்தை முன்வைக்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கன்னு சொல்லி பலவிதமான விஷயங்கள் வந்து நடந்துச்சு. இந்த ஒரு மீட்டிங்ல C S K management வந்து பிசிசிஐ கிட்ட ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்குங்க. அது என்ன ரெக்வஸ்ட் அப்படின்னா, எங்களை வந்து Dhoni uncapped பிளேயரா தக்க வைக்க எங்களுக்கு வந்து பெர்மிஷன் வந்து கொடுக்கணும். ஏன்னா Dhoni அவர்கள் வந்து இன்டர்நேஷ்னல் Cricket ல இருந்து ரிட்டையர் ஆகி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஆச்சு. இதனால இனிமேல் அவர் சர்வதேச Cricket லேயே விளையாட போறதில்ல. இதனால அவர் uncapped பிளேயரா வந்து அறிவிக்கணும். அந்த மாதிரி நீங்க அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா uncapped பிளேயரா நாங்க வந்து Dhoni யை தக்க வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயத்த ரெக்வஸ்ட் பண்ணிருக்கதா இப்போ நியூஸ் வந்திருக்குங்க. இதை வந்து கேட்டவொடனே நம்ம எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுச்சு. என்னப்பா இது, Dhoni யை எப்படியாவது C S K விளையாட வைக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். ஆனா uncapped பிளேயரா தக்க வைக்க போறாங்களா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஸோ இந்த ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் வந்து இருந்திருக்குங்க. அதான் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸே வந்து ரிட்டையர்ட் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா அவங்கள வந்து uncapped பிளேயர்ஸாக வந்து நீங்கள் ரிட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரூல் வந்து இருக்கு. அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இப்போ ஒரு ஐபிஎல் டீம் வந்து நாலு பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணிக்கலாம், uncapped பிளேயர்ஸாக ரெண்டு பிளேயர்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து சொல்லும்போது C S K இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ நம்ம C S K இருக்கிற பிரச்சனை என்ன, நாலு பிளேயர்ஸை தான் வந்து ரீட்டைன் பண்ண முடியும். அதே சமயத்தில் Dhoni யும் C S K வந்து விளையாடணும். இப்படி இருக்கிற பட்சத்தில் Dhoni யை uncapped பிளேயரை ரீட்டைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இருக்கிற நாலு பிளேயர்ஸை அப்படியே வந்து ரீட்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி Dhoni யும் C S K விளையாட முடியும். இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை தான் இப்போ வந்து C S K B C C I கிட்ட வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு மற்ற மற்ற டீம் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிருக்காங்கங்க. என்னப்பா C S K நினைச்சா Dhoni விளையாடணும் அப்படின்றதுக்காண்டி இஷ்டத்துக்கு என்ன ரூல்ஸ் வேணா கொண்டு வரலாமா, அதை எப்படி இவங்களுக்காண்டி மட்டும் ஸ்பெஷலா ரூல்ஸ் வந்து கொண்டு வர முடியும், இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. நம்ம uncapped player லிஸ்ட்டை வந்து எதுக்காண்டி வச்சிருக்கோம், யங் பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்க இது வரைக்கும் இன்டர்நேஷனல் Cricket ல விளையாடவே இல்லை, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த uncapped பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வந்து வச்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது Dhoni இதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் Cricket லாம் வந்து விளையாண்டுருக்காரு, எத்தனையோ கப் அடிச்சு கொடுத்துருக்காரு. அவரை போய் uncapped பிளேயர்ஸ் லிஸ்ட்ல ரிட்டைன் பண்ணோம் அப்படின்னா இது அவரோட வேல்யூவையும் குறைக்கும், யங் பிளேயர்ஸ்க்கான வாய்ப்பையும் வந்து கம்மி பண்ணும். அதனால இந்த ஒரு விஷயத்த நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம். C S K வந்து இஷ்டத்துக்கு புது புது ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வர சொல்றாங்க, இது பெரிய தவறு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு மற்ற மற்ற டீம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துக்கு பிசிசிஐ வந்து பெர்மிஷன் கொடுக்க போறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். C S K பொறுத்த வரைக்கும் எப்படியாவது Dhoni யை இந்த ஐபிஎல் சீசன்ல விளையாட வச்சிடணும், அவரை ஒரு கப்போட தான் அனுப்பி அனுப்பி வைக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு குறிக்கோளோட வந்திருக்காங்க. அதுக்காண்டி பலவிதமான முயற்சிகளை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அது கடைசியில நடக்குதா, Dhoni வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல விளையாடுறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.